ஹாய். வீட்டை கட்டிபாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. நாங்களும் ஒரு வீடு கட்டினாங்க. வீடு கட்டுறது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அது கட்டி பார்க்குறத பார்த்தவங்களுக்கு தான் அதோட அருமை பெருமை தெரியும். அது மிடில் கிளாஸில் நம்ம மாத சம்பளம் வாங்குறோம், கட்டுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். நாங்களும் அப்படி கஷ்டப்பட்டு நம்மளுடைய கடைசி காலத்துக்கு நம்மளுக்குன்னு ஒரு வீடு வாசல் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு வீடெல்லாம் கட்டினாங்க. அதை கட்டினா நம்ம நின்று பார்த்து கட்டணுங்க. யார்கிட்டயோ ஒருத்தரோட பொறுப்பை விட்டுட்டு நம்ம போகிறது ரொம்ப தப்புங்க. முக்கியமாக விவரம் தெரிஞ்சுக்கிட்டு கட்டுங்க. நாங்கள் வந்துட்டு எதுவுமே விவரம் தெரியாமல் எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நம்பி தான் கட்டணும் சொல்லி, அது நான் அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. அவங்களும் இன்னொருத்தவங்ககிட்ட நம்பி தான் ஒரு ஒரு பொருளும் வாங்கி பண்ண சொன்னாங்க. கட்டி ஒம்பது வருஷம் தாங்க ஆகுது. கரெக்டாக ஒம்பது வருஷம். ஒம்பது வருஷத்தில் தலைவாசல் சுத்தமாக வீணாக போச்சுங்க. அந்த கொடுமையை நான் எப்படி சொல்கிறது, அந்த வாசக்கால் படியெல்லாம் கிராக் விட்டு போயிட்டு அது அது வந்து அதை கிட்ட நின்று பார்க்கும்போது தாங்க தெரியும். அதுவும் அந்த வாசக்கால் ஃபுல்லாக பேத்தி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த பேத்தி எடுக்கும்போது அந்த ட்ரில்லிங் மிஷினை வச்சுக்கின்னு அது இப்படி பண்ணி எடுக்கும்போது அப்படியே உயிரே போயிடுதுங்க. அந்த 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 வலி அனுபவிக்கிறவங்க தான் தெரியும். அது கடன் வாங்கி லோன் கூட ஒன்றும் அடையலை. ஒம்பது வருஷம் ஆகுது. இன்னும் ஏழு பதினேழு லட்ச ரூபா லோன் போட்டோம். இன்னும் ஏழு லட்ச ரூபா லோன் இருக்குது. மாடி வீடு வந்துட்டு இவருடைய நிலம், என் வீட்டுக்காரோடைய நிலம் ரெண்டு ஏக்கர் நிலத்தை விற்று கட்டின வீடுங்க அது வந்துட்டு. அது நான் இப்போ பதினோரு நாள் இப்போ பாண்டிச்சேரியில் போயிட்டு, அதனால என்ன டெய்லி கண்டென்ட் போட முடியாமல் போயிடுச்சு, ஷார்ட்ஸ்லாம் போட முடியாமல் போயிடுச்சு. நான் அன்லிஸ்டட்லேருந்து தான் வந்து நான் இது பண்ணிட்டு இருந்தேன், பப்ளிக்கில் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப அது ரொம்ப மெனக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டு இப்போ கிட்டவே நின்று ஒன்று ஒன்றா பார்த்து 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 செஞ்சதுங்க. அந்த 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 அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நீங்களே அந்த கொடுமை என்னன்றதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும் எந்த தப்பு இந்த மாதிரி எது பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு உங்களுக்குன்னு ஒரு கிளாரிட்டி வரும். அதுக்காக தான் அந்த வீடியோவை போடுறேன் வந்துட்டு. தயவு செஞ்சு இதை யாரையும் புண்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் போடலை. எதுவுமே வந்துட்டு யாரையுமே வந்துட்டு முழுசாக நம்பிடாதீங்க. ஏன்னா அவங்களுக்கும் சில விஷயங்கள் தெரியும், சில விஷயங்கள் தெரியாது. நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயத்துலையும் இறங்குங்க. தெரியாமல் இறங்கிட்டு பெருசாக இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பெரிய பெரிய லட்சக்கணக்கில் போட்டு செலவு பண்ணுறோம் நம்ம. இப்போ போயிட்டு நான் போயிட்டு வந்து நான் செலவு பண்ண காஸ்ட்டு எனக்கு எழுபதாயிரம் ரூபாய். எழுபதாயிரம் ரூபாய் எங்கள் வீட்டுக்காரர் ஐம்பதாயிரம் கடன் வாங்கினார். அதை வாங்கி தான் இப்போ நான் வந்து பண்ணிட்டு வந்திருக்கேன். அந்த கொடுமையை நீங்களே கொஞ்சம் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த தவறுகளை என்னன்னு நான் சொல்கிறேன். அதுலேருந்து திருத்திக்கோ வழி பாருங்கள். அந்த தப்பை எங்கள் நாங்கள் பண்ண தப்பை நீங்களும் தயவு செஞ்சு யாரும் பண்ணிடாதீங்க.
இதுதாங்க எங்களுடைய வீடு. கீழ்த்தளம் லோன் போட்டு கட்டினது. மேல் தளம் வந்துட்டு இவருடைய நிலத்தை ரெண்டு ஏக்கர் நிலத்தை விற்று தாங்க கட்டணும். நாங்கள் கட்டி ஒம்பது வருஷம் தாங்க ஆகுது. எங்களுடைய வாச கதவும் இப்படி தாங்க இருக்கும். அது வந்து ரூம் கதவு இன்னொன்று, ஃப்ரண்ட் ரூமுக்கு ஒரு கதவு போட்டு வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், வாசல் படி எப்படி வந்து கிராக் விட்டுருக்குன்னு பாருங்கள். இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோம். அப்புறம் சைட்லலாம் அப்படியே வெள்ளையாக ஏறி இருக்குது பாருங்கள். இதுவும் ரெண்டு சைட்லையுமே எல்லாம் கிராக் விட ஆரம்பிச்சிது. அப்போ தான் நாங்கள் ஆசாரியை கூப்பிட்டு கேட்டோம். அவங்க வந்துட்டு படியை படியை வந்து பேத்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா மேலே வரைக்கும் ஏறிடுச்சு, எல்லாத்தையுமே உடச்சி தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மிஷினை போட்டு உடைக்கும் போது கொஞ்சம் கேளுங்க அதை.
இந்த சவுண்டு எப்படி இருக்குது பாருங்கள். அது உடைச்சி எடுக்கும்போது எனக்கு வலித்த வலி, மனசு அவ்வளோ வலிச்சு அழுக வந்துருச்சுங்க எனக்கு. உள்ளே வந்து ஸ்க்ரீன் போட்டு கவர் பண்ணியிருக்கோம், உள்ளே டஸ்ட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படின்னு நிறைய வேலைப்பாடு தான் எங்களுக்கு. இதை உடச்சி எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. இது இது கொஞ்சம் கேளுங்க, தட்டுறதை கேளுங்களேன். இந்த மாதிரி தட்டி தட்டி பண்ணும்போது எப்படி நம்ம நெஞ்சில் சுற்றியில் வச்சு அடிக்கிற மாதிரி இருந்ததுங்க. அங்கே பாருங்கள், அது நோண்டி பார்த்தா தான் தெரியுது. அப்படியே புட்டு மாதிரி கொட்டுச்சிங்க, அப்படியே உளுத்து போயிருக்கு. எங்கள் வாசப்படி ஒம்பது வருஷம் தான் ஆகுது. தேக்க மரம் ஃபுல்லாகவே தேக்குன்னு சொன்னாங்க. எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அடியிலே ஃபுல்லாக ஈரங்க, மரமும் ஈரமாக இருந்திருக்கு, அடியிலேருந்து ஈரம் ஏறி இருக்குன்றாங்க. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. சுத்தமாக மக்கி போயிருக்கு. என்ன பிரச்சனை கண்டுபிடிக்க முடியல. ஆக்சுவலாக பீமில் தான் ஏற்றிருக்காங்க. அந்த பீமுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து இந்த மண் கேப் இருந்திருக்குங்க. அந்த மண் வழியாக ஈரம் ஏறி இருக்குன்னு சொல்கிறாங்க. வச்சாங்களே வாசக்கால், இந்த கொத்தனார் தான் ஆகட்டுமே, வைக்கும்போது கொஞ்சம் ஒரு அந்த அந்த கேப்பில் கொஞ்சம் வேணால் காங்கிரீட் போட்டு வைக்கணும்னு தெரிய வேணாம். இதுதாங்க எங்கள் வாசக்காலோடைய மிச்சம். இவ்வளோதான் மிச்சம். எங்கள் எங்களுக்கு எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதை கரெக்ட் பண்ணி செட் பண்ணி இந்த மாதிரி வைக்கிறதுக்கு மூணு நாள் ஆச்சு. செட் பண்ணிட்டாங்க. இது செட் பண்ணுறதுக்கே அது ஒரு நாள் ஆச்சுங்க. அவ்வளோ சாமானியமான விஷயம் கிடையாது. தயவு செஞ்சு நாங்கள் இப்போ இன்னொருத்தவங்க நம்பி மட்டும் எதையும் வேலையை கொடுத்துடாதீங்க. இதை முடிச்சுட்டு தாங்க நான் ஊருக்கே வந்தேன். மரத்துக்கு அடியில் ஈரம் இருந்ததுனால எங்கன்னா தண்ணி பைப் லீக் ஆகுதான்னு சொல்லிட்டு ப்ளம்பரை வேறு கூப்பிட்டு எல்லாத்தையும் நோண்டி உடச்சி எல்லாத்தையும் அடி வரைக்கும் ஈரமே இல்லை, வாட்டர் லீக்கேஜ் எங்கேயுமே இல்லைன்றாங்கங்க. எதுவுமே ஆகலை, தண்ணிலாம் லீக் ஆகலை அப்படிங்கிறாங்க. ஆனால் மரத்துக்கு அடியில் அவ்வளோ ஈரமாக இருந்தது. எல்லாத்தையும் நோண்டியே காமிச்சாங்க. மண்ணெல்லாம் அப்படியே உதிர்ந்து போய் தான் இருக்குது, காஞ்சி போய். எத்தனை செலவு தெரியுமுங்க எங்களுக்கு? ப்ளம்பர், இப்போ எலக்ட்ரீஷியனு, ஒன்று கையை தொட்டு வைக்க போனால் எல்லா செலவும் இழுத்துது எங்களுக்கு. இதில் வந்துட்டு ப்ளம்பர் வந்து எல்லாமே சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் இந்த இது பாக்ஸ் வைக்கும்போது அந்த உடைக்கும் போது பாக்ஸ் எல்லாம் உடஞ்சிருச்சு, ஒயரிங் எல்லாம் அறுந்துச்சு ட்ரில்லிங் மிஷின் போடும்போது. அப்புறம் எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு அவர் வேறு வச்சு அவருக்கு வந்து வேலை பார்த்தது. ஒரு சின்ன தப்பு நம்ம ஒரு சின்ன கரெக்ஷன் நம்ம பண்ணாமல் விட்டோம்னா எவ்வளோ பெரிய சிக்கலை வந்து விடுது பாருங்கள். ஒரு புதுசாக ஒரு வேலை செஞ்சிடலாங்க, ஆனால் அந்த செஞ்ச வேலையை திரும்பி ரீஒர்க் பண்ணுறது இருக்குன்னு. ஆனால் அந்த வீடு கட்டினதுலேருந்து நாங்கள் எத்தனை செலவு பண்ணிட்டோம் தெரியுங்களா? வீடு கட்டினதுக்கு அப்புறம் இதுக்கு மேலே நாங்கள் அஞ்சரை அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். சைடு பூசந்து வேலை சரி கிடையாது, தண்ணி ஊறிங்க இருந்தது. அதுக்கப்புறம் அப்போ பெயிண்டரை வச்சு பட்டி பார்த்து எல்லாம் சுரண்டி ஒரே மண்ணு தான் இருக்குது, சிமெண்ட்டே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க.
ஒரு தடவை நாங்கள் சென்னையில இருந்துட்டு ஊருக்கு போகிறக்குள்ளார இந்த மாதிரி வீட்டுக்குள்ளார ஓடிஎஸ் பக்கம் இருந்து கிச்சன்லேருந்து கிச்சனுக்கு மேலேருந்து தண்ணி தொப்பு தொப்புன்னு ஊற்றுது. எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? ஒரு கல் வீட்டிலேருந்து தண்ணி தொப்பு தொப்புன்னு ஊற்றுனா அது நல்ல வெயில் நாள், எ என்னன்னே புரியல. அப்புறம் ப்ளம்பரை கூப்பிட்டு கேட்டதுக்கு மேலே எங்கேருந்து தண்ணி லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தா பாத்ரூம்லேருந்து அவங்க பண்ணிட்டு போன வேலை எதுவுமே சரி கிடையாது. மேலே மட்டும் டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. அதில் ஏதோ ஒட்டுவாங்களாம் பைப்பில், அதெல்லாம் ஒட்டாமலே பண்ணதுனால அது ஃபுல்லாக செவுரு தண்ணி ஊறி ஊறி சொக்கி சொக்கி கீழே வரைக்கும் ஊற்ற ஆரம்பிச்சிருச்சிங்க. ப்ளம்பிங் எல்லாம் சுத்தமாக மேலே பண்ணது சரியே கிடையாது. கீழே பண்ண ப்ளம்பர் ஆனதான் அப்புறம் ஆள் கூப்பிட்டு வந்து அவர் தான் மேலே வந்து சரி பண்ணி கொடுத்தாரு. கீழே பண்ணவங்க வேறு, மேலே பண்ணவங்க வேறு. இந்த செவுரு சுத்தமாக செவுரு எல்லாம் தண்ணி ஊற ஆரம்பிச்சிருச்சு. கேட்டாக்கா ம அப்புறம் பெயிண்டரை வச்சு கேட்டதுக்கு மண் எல்லாமே உதிருது, சிமெண்ட் சரியாக கலக்கலை, அதனால தான் உங்களுக்கு மண் ஊறுது, இந்த மாதிரி தண்ணி சொக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே மறுபடியும் ரீஒர்க்கு. எத்தனை வேலைங்க, முடியலங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்படி தான் எங்களுக்கு வீடை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணி வீட்டை வந்து இப்படி கரெக்ட் பண்ணி வச்சுருந்தோம். எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருந்தோம். சைடு எவ்வளோ பெரிய வேலை தெரியுமேங்க, சைடு அப்படியே தண்ணி சொக்கண்டு சரி பண்ணுற வேலை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு வந்துட்டு எல்லோரும் கொத்திட்டு மறுபடியும் பூசணும், பூசு வேலை பண்ணணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எப்போ மண்டை பிச்சுக்கிச்சு. எப்படியோ கரெக்ட் பண்ணி முடித்தா கடைசியில் அந்த வாசக்கால் வந்து பிரச்சனை வச்சிருச்சு. இப்போது இப்போ இந்த வாசக்காலை கரெக்ட் பண்ணி இப்போ இதுக்கு மறுபடியும் எல்லா செலவும் பண்ணி மறுபடியும் இதுக்கு பாலிஷ்லாம் ஏற்றி இப்போ மறுபடியும் வாசக்காலை புதுசாக வச்சு ஒரு வீட்டை கட்டி அந்த வீட்டுக்கு நாங்கள் செலவு பண்ணது தாங்க மிச்சம். வாழவே இல்லைங்க. போய் விருந்தாளி மாதிரி போயிட்டு போயிட்டு வருவோம். மனசே ஆறலைங்க. தயவு செஞ்சு யாரும் தப்பாக பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா கிட்ட நின்று எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடி அதுக்கப்புறம் பார்த்து பார்த்து செய்யுங்க. ஒருத்தவங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு இந்த மாதிரி என்ன மாதிரி உட்காந்துட்டு அழுதுட்டு நிற்காதீங்க. எனக்கே எப்படி இருக்குன்னா, நான் லோன் போட்டு உழைப்பை கொட்டி சொத்தை விற்று கட்டின என் புருஷன் எப்படி அழுவார் சொல்லுங்கள்? அவர் எவ்வளோ திட்டினார் தெரியுங்களா? இதெல்லாம் ஒரு பாடங்க.